திருச்சிற்றம்பலம். சிவவாக்கிய சித்தர் பாடலில் இன்று பேசுவானும் ஈசனே பிரம்ம ஞானம் உம்முலே ஆசையான ஐவரும் அலைந்தருள் செய்கிறார். ஆசையான ஐவரை அடக்கி ஓர் இடத்திலே பேசிடாது இருப்பீரேல் நாதன் வந்து பேசுமே. எப்படி பேசிடாது இருப்பீரேல் இருப்ப இருப்பீரேல் நாதம் வந்து பேசுமே. அப்போது வந்து நம்ம மனதுக்குள்ள நம்ம சில பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்து இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளே தோணுது, இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் வந்துட்டு உண்மை உண்மை. யா யார் பேசுகிறது? நமக்குள்ளே இருந்து யார் பேசுகிறது? யார் பேசுகிறது? நாதன், சிவன், நம்முடைய ஜீவன். சீலாம் சிவனும் ஜீவனும் ஒன்றா மாறி சிவனாக மா நம் நம்முடைய ஜீவன் சிவனாக மாறி பேசும். சில சொல்லுவாங்கள்ல, எனக்கு தோணுது இந்த மாதிரி எனக்கு மன மனசுக்குள்ளே தோணுது தோணுது சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் உண்மை இல்லை? அதெல்லாம் வந்து உண்மை. பாருங்க, பேசுவானும் ஈசனே, பேசுவானும் ஈசனே பிரம்ம ஞானம் உம்முடைய பிரம்ம ஞானம் என்ன நமக்குள்ள என்ன ஆசையான ஐவரும் அலைந்து அருள் செய்கிறார். ஆசையான ஐவர் மாதிரி ஐம்பொறிகள் மெய்வாய் கண்முகு செவி, அந்த ஆசையான ஐவரும் அலைந்து அருள் செய்கிறார். ஏன்னா அந்த அந்த ஐ ஐ பொறிகள் வந்துட்டு வேலை பார்க்குதுன்னா நமக்கு நம்ம வந்து சும்மா இருக்க மாட்டோம். நம்ம மனம் வந்துட்டு சும்மா இருக்காது, வேறு ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போது அந்த ஆசையான அந்த ஐவரும் அலைந்த அருள் அந்த அந்த ஆசையான அந்த மெய் மெய் வாய் கண்முக்கு செவி அந்த ஐந்து அந்த ஐ ஐவரும் வந்துட்டு அலைந்து அருள் செய்கிறார். சில அலைந்துன்னா அவங்க வந்து அவங்க வந்து செயல்படாமல் இருக்கணும். செயல்படாமல் இருக்குது இருக்கிறது பேர் தான் வந்துட்டு அலைந்தருள் செய்கிறார். சரிங்களா? ஆசையான ஐவரை அடக்கி ஓரிடத்திலே நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அந்த ஆசையான அந்த ஐவர் இருக்கா இல்லையா, அதை அந்த ஐவரை நம்ம அந்த ஐவரை நம்ம வந்து அடக்கி ஓர் இடத்திலே, ஓர் இடத்துல என்னது ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம்.
அந்த பிரணம் பிரணம் பிரணவ மந்திரத்தில் வந்து ஒடுக்கி, அதுதான் வந்து ஒரு எழுத்து ஒடுக்கி நம்ம பேசாமல் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய நாதன், நாதன் தான் யாரு? கடவுள். கடவுள் நமக்கு பேசுவார். சரிங்களா? இங்கே நம்ம வந்து சித்தர்கள் வந்து சொல்கிறாங்கன்னா அது அப்படியே ச சத்தியமான வாக்கு அதெல்லாம். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து இது இதெல்லாம் வந்துட்டு வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பாருங்கள். ம் நமசிவான நமசிவாய அஞ்செழுத்தும் நல்கு மேல்நிலைகளும் நமசிவாய அஞ்சில் அஞ்சும் புராணமான மாயையும் நமசிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நமசிவாய உண்மையை நன்குரை செய்தாதனே. புரியுதுங்களா? நமசிவாய அந்த அப்படிங்கிற அந்த அஞ்செழுத்தும் நல்கும் மேல்நிலைகளும், நல்கும் மேல்நிலைகள், மேல்நிலைகள் என்ன? அந்த என்லைட்மெண்ட் ஸ்டேஜ் இல்லையா, ஒளி உடலாகுது இல்லையா, அதான் அதான் வந்துட்டு மேல்நிலைகள். அந்த அந்த மேல்நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம மூலாதாரம் சுவாதித்து சுவாதிரம் மூலாதாரம் சுவாதி சுவாதிட்டானம் மணிப்பூரகம் விசுத்தி ஆகுனா அப்புறம் என்ன ஆகுனா அப்புறம் துரியம் துரியாதீதம், இதெல்லாம் வந்து மேல்நிலைகள். அது அந்த மேல்நிலைக்கு வந்து இதுக்கு இது இது வந்து கூட்டி போகும், அந்த நமசிவாயங்க வந்துடும். அந்த மந்திரத்தை நம்ம அந்தந்த இடத்துல நம்ம சொல்லும் பொழுது என்ன என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம சிவாய அஞ்செழுத்தும் நல்கும் மேல்நிலைகளும் நம்ம சிவாய அஞ்சில் அஞ்சும் பிராணமான மாயையும் மாயையும் வந்து அஞ்சும். புரியுதுங்களா? அந்த நம்ம சிவாய இந்த அஞ்செழுத்தை நம்ம சொல்லும் பொழுது அந்த நம்ம வந்து கதை கதையாக சொல்கிறாங்க இல்லையா, நிறைய நிறைய கதையை சொல்கிறாங்க இல்லையா, அந்த இப்போ வந்து மாயை மாயை இருக்கு இல்லையா, அந்த மாயை வந்துட்டு அஞ்சும், மாயை வந்துட்டு பயப்படும் நமக்குள்ளே இருந்து வேலை செய்யறதுக்கு. ஏன்னா நமக்குள்ளே இருந்து வேலை செய்கிறது நம்ம சிவாய இருந்து அது அஞ்சு எழுத்தான் வந்து இருக்கு இல்லையா, நம்ம நம்ம நமக்குள்ள நம்ம அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அது நல்கு மேல்நிலைகள் நல்ல மேல்நிலை இருந்துட்டு வரும், மேல் மேல்நிலை இருந்துட்டு வரும். அதே மாதிரி நம்ம சிவாய அஞ்சில் அஞ்சும் பிராணமான மாயும், இந்த அஞ்சு எழுத்துல பார்த்தீங்கன்னா மாயை வந்து அஞ்சும். சரிங்களா? மாயை வந்து அஞ்சும். அப்புறம் நம்ம நம்ம சிவான நம்ம சிவாய அஞ்சு எழுத்தும் நம்மளே இருக்கவே என்ன, இந்த நம்ம சிவாய அஞ்சு எழுத்து வந்து நமக்குள்ளேயே வந்து இருக்குது அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து நம்ம சிவா நம்ம வந்து ஜபப்படுறோம் அப்படின்னா அது வந்து நமக்குள்ளேயே தங்கிடும்.
அந்த நமசிவாய அந்த அஞ்சு எழுத்து வந்து நமக்குள்ளேயே தங்கிடும். இப்போ நம்முள்ளே இருக்கவே நமசிவாய உண்மையை நன்குரை செய்யாதனே. அப்போது அந்த நமசிவாய அந்த அஞ்சு எழுத்து வந்து நமக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நமசிவாய அப்படிங்கிற உண்மையை நன்கு உரை செய்யாதனே. என்ன அந்த அந்த உண்மை அதான் அதான் வந்து உண்மையானது இல்லையா? அது அதை நன்கு சொல்லிட்டே இருக்கணும். நம்ம வந்து அதை வந்து மனம் பண்ணிகிட்டே இருக்கணும், சொல்லிகிட்டே இருக்கணும். அதாவது அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன நடக்கும்னா, நம்ம சிவாய அஞ்சு எழுத்து மேலே சொன்ன பற்றிலா மேலே சொன்ன பற்றிலா அதான் அதான் அதுதான் வந்து நடக்கும். என்ன நடக்கும் என்ன நடக்கும்னா நம்ம சிவாய அஞ்சு எழுத்தும் நான்கு மேல்நிலைகள் மே மேல்நிலை வந்து மேல்நிலைகளுக்கு வந்து நம்ம போவோம். நம்ம சிவாய அஞ்சு அஞ்சும் பிராணமான மாயையும் மாயை வந்து மாயை வந்து அஞ்சும். நம்ம சிவாய அஞ்சு எழுத்து நம்மூல இருக்கவே நமக்கு வந்து நமக்குள்ள அந்த நம்ம சிவாய அந்த அஞ்சு எழுத்து வந்துட்டு இருக்குது அப்படின்னா என்ன நடக்கும்னா நம்ம சிவாய உண்மையை நன்கு உரை செய்யாதனே. மே மே மேலே சொன்னதெல்லாம் நடக்கும். அதனால் நம்ம சிவாய உண்மையை வந்து நீங்கள் நம்ம சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம மனது வந்துட்டு அந்த ஒரே நிலையிலே இருந்து நம்ம வந்து ஒரே நிலையிலே ஒரே நிலையிலே நம்ம மனதை வந்து வைக்கும் பொழுது ஜபிக்கும் பொழுது நமக்கு வே மற்ற வேறு எதுவுமே வந்துட்டு தோணாது. வேறு வேறு கண்ட விஷயங்கள் எதுவுமே நமக்கு தோணாது. நமக்கு நம்ம மனம் வந்து அடங்கிடும். மனம் வந்து அடங்கிடும். நமக்கு அந்த முக்திங்கிறது வந்து வந்து தெளிவாக முக்திங்கிற நிலை வந்து வரும். அதான் பாருங்க, அந்த நமசிவாய உண்மையை நன்கு உரை செய்தாதனே நாதனே. நம்ம வந்து அந்த நமசிவாய மந்திரத்தை நம்ம நன்கு உரை செய்தோம் செய்தோம் அப்படின்னா அஞ்செழுத்தும் நல்கி மேல்நிலைகளும் நமசிவாய அஞ்சில் அஞ்சும் பிராணமான மாயையும் நம்ம சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நம் சிவாய உண்மையை நன்கு உரை செய்தாதனே. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.